இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது பட்டாணி சாப்பாடு ஒயிட் கலரில் செய்ய போகிறோம், எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நெய் காஞ்சிச்சு, ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி மொக்கு, ஜாவித்ரி பூ, ஒரு ஏலக்காய், இதெல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும் சேர்த்த போகிறோம். ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இப்போ நான் இதெல்லாமே ஒரு டம்ளர் சாப்பாட்டுக்கு செய்கிறேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுருங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. அடுத்து பட்டாணி. இது பார்த்திங்கன்னா நான் பச்சையாக வாங்கி அப்படியே உரித்து வச்சுருக்கேன். இதே மளிகை கடையில் வாங்குகிற பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. அதை வந்து போட்டு ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அரிசி போடணும். இது இப்போவே போட்டுக்கலாம் அரிசி. இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ நான் ஊற வச்ச அரிசியை உள்ளே ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டுடலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட பட்டாணி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸு கூட செஞ்சு தரலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.